Welcome to Ramesh real estate. உங்கள் ரமேஷ் பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம ஒரு வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருங்க. இப்போ பார்க்குறீங்கன்னா ஒரு 2.25 ஏக்கரா செம்மண் பூமி பிஏபி வாய்க்கால் ஒட்டி சேலுக்கு வந்துருக்குங்க. ஒரு கட் ரோடு பேசுங்க. தாராபுரம் டு பொள்ளாச்சி மெயின் ரோட்லேருந்து இந்த பூமிக்கு ரொம்ப ரொம்ப பக்கமுங்க. ஃபுல்லாகவே ட்ரிப்பு கனெக்ஷன் போட்டிருக்கிறாங்க. வட சருவும் பூமி, சுற்றி வரமே தென்னந்தோப்புங்க. இதில் பார்த்தீங்கன்னா 7.5 HP free service ஒன்று இருக்குதுங்க இந்த பூமியில். பூமி வாஸ்து பிரவாண்டி இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி வாங்கிங்க. வட சருவுங்க, நல்லா செம்மண் பூமிங்க. விவசாயத்துக்கு அருமையான லேண்டுங்க. மொத்தம் பார்த்தீங்கன்னா 2 ஏக்கரை 30 சென்ட்டுங்க. தோட்டம் பண்ணுறதுக்கும் அருமையான இடமுங்க, இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் அருமையான இடமுங்க. நல்லா அழகான பூமிங்க. சுற்றி வரமே தென்னந்தோப்பு தானுங்க. இந்த பூமியில் பார்த்தீங்கன்னா 7.5 HP free service line வந்துருமுங்க. அப்படியே பூமி வாஸ்து பிரவாண்டி இருக்குதுங்க. வந்தால் இதில் எந்த வேலையுமே செய்யணுங்கிறது இல்லைங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஏக்கர் 45 லட்ச ரூபா சொல்கிறாங்க. இந்த பூமி பார்க்கணுன்னு என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 9751277783. நன்றி, வணக்கம்.